பூரா இழந்தார். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வழக்கில் மாட்டிக்கொண்டார். அவருடைய அலுவலகத்தில் வேலை பார்த்த பெண் ஊழியர் காதலித்து பத்திரிகையாளரிடமே நீங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ள போகிறீர்கள் என்று கேட்டதற்கு, என்னுடைய வீட்டுக்கு லட்சுமிகரமான ஒரு கும்கி கதாநாயகியுடன் ரொம்ப உரசலாக இருந்தார். இந்த கும்கி கதாநாயகி ஆளே மாறியிருந்தார். பழைய விஷால் இல்லை, சுறுசுறுப்பு இல்லை, கையெல்லாம் கட கட கடன்னு நடுங்கிச்சு, கால் நடுங்கிற வரலட்சுமி சரத்குமாரால் பாதிக்கப்பட்டார். அப்புறம் கும்கி நாயகியால் பாதிக்கப்பட்டார். திருமணம் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வது. விஷால் இந்த நிலைமைக்கு வந்த காரணம் என்ன? நடிகர் விஷால் இவர் வந்து ஒரு சினிமா குடும்பத்தை சேர்ந்தவர். இவங்க அப்பா ஜி கே ரெட்டி, அவர் வந்து சினிமா தயாரிப்பாளர். முதல் முதலில் I love India என்ற படத்தை சரத்குமார் கதாநாயகனாக நடித்து எடுத்தவர். அதில் கொஞ்சம் நிறைய செலவு பண்ணிட்டார், எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் இல்லை. அதற்கு பிறகு மீண்டும் போய்விட்டார். அவருக்கு இரண்டு மகன்கள், ஒருவர் விக்ரம் கிருஷ்ணா, இன்னொருவர் விஷால். விக்ரம் கிருஷ்ணாவுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. அவர் நடிகை ஸ்ரேயா ரெட்டியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். விஷாலுக்கு இன்னமும் திருமணம் ஆகவில்லை. விஷால் சினிமாவுக்கு வர வேண்டும் என்றே படித்தார். ஆரம்பத்தில் லயோலா கல்லூரியில் படித்தார். அதுக்கப்புறம் டான் பாஸ்கோ ஸ்கூலில் படித்தார். படித்த இடங்கள்லாம் மேட்டுக்குடியில் படிக்க வேண்டிய இடம், நல்லா படித்தார். அதற்கு பிறகு அவர் சினிமாவுக்கு வந்து விட்டார். சினிமாவில் அவர் இயக்குனராக வேண்டும் என்று தான் முயற்சி செய்தார், நடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்யவில்லை. அப்போது நடிகர் அர்ஜுன் ஜி கே ரெட்டிக்கு வேண்டியவர் அவங்க அப்பாவுக்கு. அதனால் ஜி கே ரெட்டி சிபாரிசின் காரணமாக நடிகர் அர்ஜுனிடம், அதாவது இயக்குனர் அர்ஜுனிடம் உதவி இயக்குனராக சேர்ந்தார். உதவி இயக்குனராக சேர்ந்தவரை செல்லமே படத்தில் கதாநாயகனாக்கினார். அதுக்கப்புறம் சண்டைக்கோழி, திமிருன்ட்டு பல வெற்றி படங்களில் நடித்தார். மளமளமன மளவன உயர்ந்தார். பி வாசு, ஹரி உள்ளிட்ட பல வெற்றிப்பட இயக்குநர்களின் இயக்கத்தில் நடித்தார் விஷால். விஷால் சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அப்படி நோக்கத்தில்தான் அவர் நிலைய நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதற்கு பிறகு அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வந்த பொழுது ஆர்கே நகர் தொகுதியிலே முதல்வர் ஜெயலலிதா முதல்வராக இருக்கும் பொழுதே மரணமடைந்து விட்டார். இதனால் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி காலியாக இருந்தது. எனவே ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியிலே சுயேட்சை வேட்பாளராக அரசியலில் குதித்தார் விஷால். ஆனால் அவருடைய கெட்ட நேரம் வேட்புமனு தாக்கல் சரியாக செய்யவில்லை என்று சொல்லி அவருடைய வேட்புமனுவை தேர்தல் ஆணையம் நிராகரித்து விட்டது. இதனால் முதல் தோல்வியிலே துவண்டு போனார். ஏனென்றால் அவருக்கு அரசியல் அதிகமாக புரியாது. அதற்கு பிறகு படத்தை இயக்கினார், சொந்த படங்களை தயாரித்தார். எப்போதுமே ஒரு நடிகர் நடித்தோமா, பணத்தை வாங்கினோமா, போனோமான் இருந்தோம்னா அவருக்கு எந்த சிரமமும் இருக்காது. அவர் என்ன பண்ணார், நம்முடைய படங்களை நாமே இயக்க வேண்டும், நாமே தயாரிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஏனென்றால் கொஞ்சம் கணக்கு பார்ப்பதிலே புலி விஷால். அந்த அடிப்படையிலே சொந்த படங்களை எடுத்தார், சோகத்தை சந்தித்தார். சொந்த படங்களை எடுத்து தான் சம்பாதித்ததை பூரா இழந்தார். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வழக்கில் மாட்டிக்கொண்டார். அவருடைய அலுவலகத்தில் வேலை பார்த்த பெண் ஊழியர் பல ப பல லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்து விட்டார் என்று புகார் கொடுத்தார். அந்த வழக்கு இன்னமும் நிலவில் இருக்கிறது. அதே போல் தயாரிப்பாளர் சங்கத்தில் அறக்கட்டளையில் இருந்த பல கோடி ரூபாயை வீணாக்கி விட்டார் விஷால். அதே போல் நடிகர் சங்கத்திலும் நான் திருமணம் செய்து செய்து கொண்டால் நடிகர் சங்க கட்டிடத்தை கட்டிய பிறகுதான் திருமணம் செய்வேன் என்றார். அதுவும் போனியாகலை. ஏன்னா நடிகர் சங்க கட்டடமும் பூர்த்தியாகவில்லை, அவருடைய திருமணமும் நடக்கவில்லை. திருமண வாழ்க்கையிலையும் பல சோதனைகளை சந்தித்தார். அதுக்கப்புறம் அதற்கும் விஷால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கு பிறகு ஒரு நீண்ட நாட்களாக சரள சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி சரத்குமாரை காதலித்தார். காதலித்து பத்திரிகையாளரிடமே நீங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ள போகிறீர்கள் என்று கேட்டதற்கு, என்னுடைய வீட்டுக்கு லட்சுமிகரமான ஒரு பெண் மருமகளாக வர இருக்கிறார், விரைவில் அறிவிப்பேன் என்றார். அப்புறம் வரலட்சுமி சரத்குமாருடனும் சண்டை போட்டு விட்டார், முறிந்தது. அதுக்கு பிறகு இன்னொரு நடிகையுடன் கும்கி கதாநாயகியுடன் ரொம்ப உரசலாக இருந்தார். அந்த கும்கி கதாநாயகி குடும்ப பெண் வேடங்களை மட்டுமே நடித்தார். விஷாலுக்காக அவர் கொஞ்சம் கு கும்தலக்கா நடனம் கூட ஆடினார். ஆனால் அவருக்கும் இன்னொரு நடிகை அவர் மோசமானவன் சொல்லி அந்த காதலும் பிரேக்கப் ஆனது. அதுக்கப்புறம் சரி, இப்போ அவருடைய ஜாதியிலேயே கே ஹைதராபாத்தில் ஒரு தொழிலதிபரின் மகள் நடிகை, அவரை நிச்சயார்த்தம் வரைக்கும் போனார்கள். விஷாலுக்கு நிச்சயார்த்தம் நடந்தது. ஆனால் என்ன காரணத்தினால அந்த பெண் விஷாலை திருமணம் செய்ய மறுத்து விட்டார். ஆக இப்படி நாலு திருமணங்கள் காதலிக்கிறது, பிரேக்கப் ஆகிறது அப்படிங்கிறது போய்விட்டது. இப்போ ஆள் பேச்சலராக தான் இருக்கார். ஆனால் இதுக்கிடையில் கிரிக்கெட் போட்டியிலெல்லாம் கலந்து கொண்டார். கிரிக்கெட் போட்டியிலே கலந்து கொள்கிற போது அவருக்கு இரு நண்பர்கள் சேர்ந்தார்கள். ரமணா என்ற ஒருத்தர், இன்னொருத்தர். ரெண்டு பேரும் அவரை ஆட்டி விட்டார்கள். விஷாலை கான்டாக்ட் பண்ணணும்னா அவங்க ரெண்டு பேரும் ரமணாவை கான்டாக்ட் பண்ண தான் முடியுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நடிகர் சங்கமே ரமணா கைக்குள் வந்தது. ஆக தமிழ் நடிகர்கள் சங்கம் தெலுங்கு நடிகர் சங்கம் ஆகிவிட்டதோ என்று அப்போது ஒரு குற்றச்சாட்டு கூட உண்டு உண்டு.
இதில் அவர் அது அளவுக்கு மீறி குடிக்க ஆரம்பித்தார் விஷால். ஏன்னா மன உளைச்சலுக்காக, மன அமைதிக்காக, மன உளைச்சலை போக்குவதற்காக, மன அமைதி வேண்டும் என்பதற்காக தான் சினிமாக்காரங்க குடிக்க ஆரம்பிப்பாங்க. அது அப்படியே ஒரு தொற்று நோயாக மாறிவிடும். அவர் தண்ணி ஓவர் அடித்து ரொம்ப உடல் கெட்டு போய்விட்டது விஷாலுக்கு. இடையில ரெண்டு மூணு நேரத்தில் ஆஸ்பத்திரிகளுக்கெல்லாம் போய் அட்மிட் ஆனார். இப்போ சமீபத்தில் என்ன விஷயம்னா, Madhagaja Raja இந்த படம் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடங்களுக்கு முன்பாக சுந்தர்சியால் இயக்கப்பட்டது. இந்த படத்தை ஜெமினி ஸ்டூடியோஸ் என்ற பெரிய நிறுவனம் தயாரித்தது. ஜெமினி ஸ்டூடியோஸ்னால் பழைய ஜெமினி ஸ்டூடியோஸ் அல்ல. அதுக்கப்புறம் ஜெமினி ஸ்டூடியோஸுடைய அந்த அந்த லேபரேட்டரியை வாங்கிய நிறுவனம் தெலுங்கு நிறுவனம். அந்த நிறுவனம் தான் அந்த Madhagaja Raja படத்தை தயாரித்தது. படம் நன்றாக இருக்கிறது, காமெடியாக இருக்கிறதுலாம் சொன்னார்கள். ஆனால் அந்த ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் பெரிய கடனாளியானது. கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் இருந்தால் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும் என்கிற சூழ்நிலை வந்தனால அந்த படத்தை வெளியிடாமல் ஒத்தி வைத்து விட்டது அந்த ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம். இப்போ அவர்கள் வாங்கிய கடனெல்லாம் சேர்த்து பதினாலு கோடி ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருப்பூர் சுப்பிரமணியம் என்ற விநியோக விநியோகஸ்தர் திருப்பூர் சுப்பிரமணியம், அவர் ரஜினிகாந்துடைய பல படங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணவர். பல படங்கள், சில படங்கள் ரஜினிகாந்துக்கு நஷ்டம் அடைஞ்ச பொழுது டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பேசி சமாதானம் பண்ணியவர், ரஜினிகாந்துக்கு வேண்டியவர். அவர் இந்த Madhagaja Raja ப படத்தை பார்த்தோன்னே இந்த படம் நல்லா ஓடும்னு ஒரு கேரண்டி கொடுத்தாரு. கேரண்டி கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவதற்கு அவர் தான் முக்கிய செயலாளியாக செயல்படுத்தினார். அவர் என்ன பண்ணார், யார் யாருக்கு ஜெயின் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ் மதகராஜா Madhagaja Raja படத்தினுடைய தயாரிப்பாளர் யார் யாரிடம் கடன் வாங்கியிருக்காருங்கிறத பார்த்து அவங்ககிட்டெல்லாம் பேசி வட்டி கேட்காதீங்க, நான் முதலீடு மட்டும் கொடுத்துட்றேன்னு சொல்லி ஏழு கோடிக்கு குறைத்தார். இப்போ அந்த ஏழு கோடியை அவரே பொறுப்பேற்று கொண்டார். திருப்பூர் சுப்பிரமணியம் ஏழு கோடிக்கு பொறுப்பேற்று மதகஜராஜாவை வெளியிட ஏற்பாடு செய்தார். சமீபத்திலே Madhagaja Raja ப்ரொமோஷன் விழா சென்னையில் நடந்துச்சு, ஒரு நட்சத்திர ஹோட்டலில். அந்த ஹோட்டலில் கலந்து கொள்ளும்போது விஷால் வந்து ஆளே மாறி இருந்தார். பழைய விஷால் இல்லை, சுறுசுறுப்பு இல்லை, கையெல்லாம் கட கட கடன்னு நடுங்கிச்சு, கால் நடுங்கிச்சு. மைக்கை பிடிச்சி பேசும்போது மைக்கை பிடிக்க முடியவில்லை. மைக் இப்படி இரண்டு கையில் பிடித்து கொண்டே தான் ஆடிக்கொண்டே பேசி கொண்டிருந்தார். என்ன ஆச்சு விஷாலுக்கு என்று பத்திரிகையாளர் நிறைய பேர் வருத்தப்பட்டார்கள். எப்படி இந்த கம்பீரமான விஷால் இப்படி பாதிக்கப்பட்டு விட்டாரே என்று. இதற்கு பல கோணங்களில் பத்திரிகையாளர்கள் ஆய்வு நடத்தினார்கள். அந்த ஆய்வில் வந்து ஏற்கனவே அவர் பாலா படத்தில் நடிக்கும் பொழுது, பிதாமகன் படத்தில் நடிக்கும்போது விஷால் வந்து கண்ணை அப்படி கோணையாக வச்சுருக்கணும். அப்போ எப்போவுமே கண்ணை கோணையாக வச்சுருக்க முடியாதுங்கிறக்க கண்டாக்டை போய் கண்ணை தச்சிருக்காங்க பாலா ஏற்பாட்டின் பேரில். அந்த கண்ணை த தச்சா அது இப்படி வந்தாலும் வராது, அந்த கண் அப்படியே இருக்கும் விழி. இது ஒரு ஆறு மாதம் படப்பிடிப்பு நடந்ததால் பெர்மனண்ட் ஆகிவிட்டது அந்த விழி. கிட்டத்தட்ட அந்த கண் வலியால் துடித்து போனார் விஷால். அதுக்கு முன்னால் Madhagaja Raja படத்துலையும் அதேமாதிரி படப்பிடிப்பில் கால் முறிஞ்சு சுருண்டு விழுந்தார். இப்படி பல்வேறு விபத்துக்கள். அப்போ அந்த கண்ணு இன்னும் ஒன்றரை கண்ணாக தான் இருக்குது விஜய் விஷாலுக்கு. எந்த ப க பாத்திரமானாலும் பாத்திரமாகவே மாறி நடிக்க வேண்டும் என்று ஹோம்ஒர்க் பண்ணுறவர் கமல்ஹாசன் மாதிரி. அதனால் வில்லங்கத்தை விலை கொடுத்தே வாங்கிட்டார் விஷால் என்று தான் சொல்ல வேண்டும். உடம்பு நிறைய பாய்த்து விட்டது. போதாக்குறைக்கு இந்த தண்ணி அடித்தா உடம்புல உள்ள நோயெல்லாம் ஒன்று பக்கம் இழுத்து வந்துடும். அதாவது பலவீனமாக இருக்கிற அத்தனை உறுப்புகளையும் ஒன்றா சேர்த்து ஒரு குடைக்கும். அந்த அளவுக்கு இப்போ சமீபத்திலே வைரல் நோயால் பாதிக்கப்பட்டார். அதனால தான் அவருடைய கையெல்லாம் நடுங்கிட்டு இருக்கு. அப்போலோ மருத்துவமனையும் அறிக்கை வெளியிட்டது, விஷாலுடைய குடும்ப டாக்டரும் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதாவது விஷால் இன்னும் இரண்டு மாதங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும். முழு ஓய்வு எடுத்த பிறகுதான் அந்த நோய் நீங்கும் என்று அறிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆனால் விஷாலை பார்த்தாச்சுன்னா பழைய சுறுசுறுப்பு இல்லை, பழைய தெம்பு இல்லை, வாலிபம் இல்லை. கிட்டத்தட்ட எழுபது வயசு எண்பது வயசு ஆன மாதிரி ஒரு தோற்றம் அடிக்கிறார். இதிலிருந்து அவர் ரெக்கவர் ஆகணுங்கிறதான் நம்முடைய வேண்டுகோள். ஏனென்றால் அவரால் அவர் எதனால் பாதிக்கப்பட்டாருங்கிறது மேலோக மேல் போட்டமாக உண்மையாக நான் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாலாவால் பாதிக்கப்பட்டார், வரலட்சுமி சரத்குமாரால் பாதிக்கப்பட்டார், அப்புறம் கும்கி நாயகியால் பாதிக்கப்பட்டார், திருமண நிச்சயதார்த்தத்தால் பாதிக்கப்பட்டார். இப்படி அப்படியே மனசு உளைச்சலும் அதே நேரத்தில் உடம்பும் வீக்காயிடுச்சு. இதான் விஷால் இன்றைக்கு இந்த அளவுக்கு உடல்நிலையில் கையை பிடித்து கொண்டு வருகிற அளவுக்கு ஆளானதுக்கு காரணம் இதுதான். அதாவது தமிழ் சினிமாவில் எப்பவுமே ஒருவர் பாதிக்கப்பட்டால் அந்த சிம்பத்தி ரசிகர்கள் அவர்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. அந்த நோய்வாய்ப்பட்டால் அந்த நடிகருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று ரசிகர்கள் முனைப்பார்கள். ரெண்டாவது, படமும் Madhagaja Raja இதுவரை விஷால் நடித்த படத்திலே மிகவும் காமெடியாகவும் பொழுதுபோக்காகவும் கவர்ச்சியாகவும் இருக்கிறது என்று சுந்தர்சி தெரிவித்தார். சுந்தர்சி எப்பவுமே கமர்ஷியல் படங்களை எழுதி இயக்குபவர், வெற்றி படங்களை இயக்குவர். அந்த அடிப்படையிலே பொங்கலுக்கு ஜனவரி பத்தாம் தேதி Madhagaja Raja வெளியாகிறது. மதகஜராஜாவை அனைவரும் படம் பார்த்து விஷாலை உற்சாகப்படுத்த வேண்டும். Madhagaja Raja வெற்றி பெறும்போது அவர் மீண்டும் தன்னுடைய பலவீனத்தை மறைந்து பல பலத்தை மட்டுமே கிரகித்து அவர் மீண்டும் நட்சத்திர நாயகனாக வருவதற்கு வாய்ப்பு அதிகம். உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் விஷால் மீண்டும் பழையபடி நட்சத்திர கதாநாயகனாக மாறி நம்மை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.